அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலனாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் குருவினுடைய பெயர்ச்சி பலன்கள் தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாம் இப்போது கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஒரு வருட காலம் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினொன்றாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினான்காம் தேதியும் பெயர்ச்சியானது. அதே போல் உங்களுடைய அயன சயன மோட்ச ராசியில் ச சஞ்சரித்த தொடங்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரத்தால் உங்களுடைய காரியங்களை நீங்கள் பெரிய அலைச்சல் இல்லாமல் சிறிது தாமதத்தோடு மு முடிச்சு விடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதாரம் ரொம்ப சீராக இருந்தாலும் கூட சில அனாவசிய செலவுகளை செய்ய நேரிடலாம் அப்படிங்கிறதால நீங்கள் ரொம்பவே ஒரு கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் சீராக இருந்தாலும் சில அனாவசிய செலவுகளை செய்ய நேரிடலாம். மற்றபடி உற்றார் உறவினர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மறைந்து குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நெடுநாளாக இழுத்து கொண்டிருந்த வழக்கு விவகாரங்கள் கூட முடிவுக்கு வரும். உங்களுடைய எதிர்ப்புகள் மற்றும் கோரிக்கைகள் அனைத்தும் முழுவதுமாக நிறைவேறும். திடமாக சிந்தித்து தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீங்க. கடினமாக உழைத்து போட்டிகளையும் எது எதிர்ப்பாளர்களையும் தகர்த்து எறிவீங்க. அதே நேரம் செய்தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணத்தை நீங்கள் தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அனாவசிய கடன் வாங்கி புதிய முயற்சிகள் எதையும் நீங்கள் செய்ய செயல்படுத்த வேண்டாம். குரு பகவானுடைய சயனஸ்தான ச சஞ்சாரத்தால் நிம்மதியான ஒரு நீங்கள் நிம்மதியாக உறங்குவீங்க. அதனாலும் எவருக்குமே வாக்கு கொடுப்பதோ அல்லது முன்ஜாமீன் போடுவதோ கூடாது. உங்களுடைய பெயரில் எவருக்கும் கடன் வாங்கி தர வேண்டாம். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய சுகஸ்தானமான நான்காம் ராசியின் மீது படியுது. இதனால் குடும்பத்தில் நிம்மதி நிலவும். தாய் வழியில இருந்து நன்மைகள் கிடைக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். புதிய வீட்டிற்கு மாற நினைக்கிறவங்க இந்த ஆண்டு அதை செய்யறது ரொம்பவே நல்லது. நீங்கள் இவ்வளவு நாளாக நான் எந்த நேரத்தில் மாறலாம், எப்படி இருக்குமோ, நேரம் சரியாக இருக்குமோ, நல்லது நடக்குமோ அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதை செய்யுங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும்.
குரு பகவான் தன்னுடைய சம் சப்தம பார்வையில் உங்களுடைய ஆறாம் ராசினை பார்வை செய்கிறாரு. இதனால் வெளியில் கொடுத்திருந்த கடன் உடனடியாக திரும்ப கிடைக்கும். மேலும் அசையா சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் தீரும், மனம் தெளிவு அடையும். உங்களுடைய எட்டாம் ராசியை பார்வை செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி தருவார். முன்பின் அறியாதவர்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் களவு போனதா நினைத்து கொண்டிருந்த பொருட்கள் திடீரென உங்களுடைய கைக்கு கிடைக்கும். எவரிடமும் முன்கோபம் கொண்டு அவசியமில்லாத வார்த்தைகளை உதிர்க்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக வேலைகளை முன்கூட்டியே செய்து முடிப்பீங்க. சில நேரங்களில் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடலாம். மற்றபடி பண வரவுக்கு தடைகள் எதுவும் வராது. மேலதிகாரிகளுடன் ஆதரவு உங்களுக்கு சுமூகமாக இருக்கிறதால நீங்கள் கவனமாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. வியாபாரிகளுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் உங்களுக்கு ரொம்பவே நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ரொம்பவே சிறப்பாக முடிவடையும். புதிய வாகனங்களை நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும். தேவையில்லாத சில முக்கியமான அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு வெற்றியையும் சாதகமான பலனையும் பெற்றுக் கொடுக்கும். கூட்டாளிகளால் உங்களுடைய வேலை பளு குறையும் அப்படின்னு சொல்லலாம். விவசாயிகளுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளைச்சல் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் முதலுக்கு மோசம் போகாது. நீர்ப்பாசன வசதிகளில் அதிக கவனம் செலுத்துவீங்க. கால்நடைகளால் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடியதாக உங்களுக்கு அமையும். மேலும் கா உங்களுக்கு விவசாய உபகரணங்களை வாங்கி எதிர்கால வளத்திற்கு வித்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொது சேவையில் முன்னேற்றத்தை காண்பீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலிடத்தினுடைய நன்மதிப்பு ஆளாவீங்க. தொண்டர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. பெயரும் புகழும் கிடைக்கக்கூடியதா கலைத்துறையினர்களுக்கு இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை செய்து முடிப்பீங்க. சுறுசுறுப்போட பணியாற்றி கடினமான வேலைகளையும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கக்கூடிய திறமையை நீங்கள் பெறுவீங்க. பெண்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுகூலமான நிலைமையை காண்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உற்றார் உறவினர்கள் இணக்கமாக இருப்பாங்க. பெரியோர்களுடைய ஆசை ஆலோசனைப்படி நீங்கள் நடந்து கொண்டு குழப்பமான சூழ்நிலையில இருந்து விடுபடுவீங்க. மேலும் மதிப்பெண்களை பெறுவதற்கு மாணவர்கள் கடினமாக உழைக்க நேரிடலாம். இருந்தாலும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவினால படிப்புல உற்சாகத்தோடு ஈடுபாடும் காட்டுவீங்க. நல்ல ஒரு அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு கேளிக்கையில நாட்டம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் பிள்ளைகளின் மீது தனி கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. வெற்றிகளை குவித்து வாழ்க்கையில வசந்தம் வீசக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகுது. குடும்பத்தை சாராத ஒருவரால் தொழிலில் சிரமம் ஏற்பட்டு பின் மறையும். பதட்டத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட அவை யாவுமே சுப செலவுகள் தான். இதை நீங்கள் உணர்ந்துக்கணும். இருந்தாலும் பணவரவு உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். தன்னம்பிக்கையும் திறமையும் அதிகரிக்கும். சரி, பரிகாரமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிறு தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. முடிந்தவர்கள் ஸ்ரீ சூரிய நாராயணர் கோவில் சென்று வழிபட்டு வரலாம். காலையில் சூரியன் உதிக்கும் போது தரிசனம் செய்வது மிக பெரும் நன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி பலனா மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா எப்பவும் போல் நீங்கள் ஒரு சாதாரணமான சூழ்நிலையில் கையாண்டு போகக்கூடாது. ரொம்பவே முக்கியமான தருணங்களாக இதை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் சுபகாரியங்களுக்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த சுபகாரியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக நன்மையவே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக கைக்கூடி வராத காரியங்கள் கூட தற்போது உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் பயந்துக்காமல் இருங்க. எதுக்கெடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய பலன்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு நீங்கள் கடகம் ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பலன்களானது உங்களுடைய கருத்துக்களுக்கு எப்படி ஒத்து போகிறது, இந்த பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை பெற்று கொடுக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நீங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு வீண் பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. பார்வை கோளாறு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த பார்வை கோளாறுல இருந்து விடுபட நல்ல ஒரு ஒரு நம்பிக்கையான விஷயங்களை நீங்கள் சாப்பிட்றது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை இந்த அதிகமாக டிவி பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது இவையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றியும் உண்டாகும். சந்தை நிலவரத்தை அறிந்து கொள்வீங்க. போட்டிகளையும் தாண்டி ஓரளவு சம்பாதிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி உண்டாகும். மருந்து, கலெக்ஷன் இவை எல்லாமே உங்களுக்கு மர வகைகளாலேயும் ஆதாயம் உண்டாகும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்களுடன் அவ்வப்போது மோதல் உண்டாகலாம். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. மேலதிகாரி உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்க. இருந்தாலும் வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேறு சில நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு உங்களுடைய இரு கையை தேடி வரும். சக ஊழியர்களுடன் சலசலப்பு உண்டாகலாம். கணினித்துறையினருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடைப்பட்டாலும் கூட போராடி பெற்று பெறக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்குது. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். பழைய சம்பள பாக்கிகள் கைக்கு வரும். மொத்தத்தில் இனி இந்த வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தடைப்பட்டு வெகு நாளாக தடைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் கூட தற்போது நடக்கக்கூடிய காலகட்டம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற போராட வேண்டியது இனிமே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.